Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரூத் எழுதின புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒரு செய்கை இருக்கிறது. அந்த செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் கொடுக்க முடியும். ஏசப்பா சொல்றார், இதோ நான் சீக்கிரமாக வருகிறேன், நான் வரும்போது என்னோட கூட அவனவனுக்குரிய பலனும் வருகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த பூமியில் ரிவார்டுக்காக அவார்டுக்காக எல்லாரும் பிரயாசப்பட்டு இருக்கிறோம். டீச்சர்ஸ்ட ஸ்டூடெண்ட்ஸ் நல்ல பேர் எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. கணவன்கிட்ட மனைவி நல்ல பேர் எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. பேரண்ட்ஸ்கிட்ட பிள்ளைங்க நல்ல பேர் எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்கவுங்களுக்கு ஒரு செய்கை என்று ஒன்று உண்டு. அந்த செய்கைக்கு தக்க பலனை தான் கர்த்தர் கொடுக்க முடியும். இந்த வார்த்தையில கூட ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. நான் எப்படி வேண்டுமானால் இருப்பேன், எனக்கு நல்ல பேர் வர வேண்டும் அப்படின்னு சொன்னால் நடக்காது. இப்போ எலெக்ஷன் வருது, எலெக்ஷனுக்கு எல்லாரும் போட்டி போட்டுட்டு இருப்பாங்க. ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும் எல்லாரும் போட்டி போடுவாங்க. போட்டி காமனாக இருக்கணும். ஆனால் அந்த எதிர்கட்சிகளாக இருக்கட்டும் ஆளுங்கட்சிகளாக இருக்கட்டும் யாரையும் எதிரியாக பார்க்கக்கூடாது. அதுவே அவங்களுடைய வாழ்க்கையில ஜெயிப்பதற்கும் தோற்பதற்கும் உகந்ததாய் மாறிவிடும். அதான் வசனம் சொல்லுகிறது, உன் செய்கைத்தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு செய்கை இருக்கிறது. இந்த ரூத்துடைய லைஃப்ல கூட அப்படியேப்பட்ட சம்பவம் தான். எந்த அளவுக்கு அவர்கள் தன்னை தாழ்த்தி இருக்க வேண்டும், எந்த அளவுக்கு அவர்கள் தன்னை உத்தமமாக காட்டியிருக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு இந்த நாள் இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்முடைய செய்கை எப்படி இருக்கிறது? நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்கிறது? மற்றவர்களை அழிக்க வேண்டும் என்ற மனநிலையில் இருக்கிறதா? டீச்சர்ஸ் எல்லாம் நம்மளை அடிக்காம திட்டாம இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம லைஃபு எந்த ஜெயிலில் இருந்திருப்போம் நமக்கு தெரியாது. நம்முடைய வாத்தியாருங்களை நம்மளை அடிக்காம இருந்திருந்தா நம்முடைய வாழ்க்கையில நல்லதை செஞ்சிருப்போம்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே கிடையாது. எங்கேயாவது ஒரு கொலைக்காரர்களாக தான் இருந்திருப்போம். அதான உண்மை. நமக்கு ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாங்க. அது நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு மத்தியில் நம்மளை திட்டுவாங்க, அடிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதுதான் இன்றைய தினத்தில் நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கிறது. ஆனால் இக்காலத்தில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை ஸ்டாஃபுங்களால் டீச்சர்ஸால் அடிக்க முடியல. கவர்மெண்ட்டே ஆர்டர் போட்டிருக்கு, சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கு அடிக்கக்கூடாது என்று சொல்லி. அதனால் இக்காலத்தில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டை நல்ல மதிப்பு பார்க்க முடியல, நல்ல கேரக்டரை கவனிக்க முடியல, அவங்களுக்குள்ள நல்ல விஷயங்கள் ஒளிந்திருக்க முடியல. ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்க செய்கையெல்லாம் தப்பாக போயிடுச்சு. டீச்சர்ஸை திட்ட வேண்டியது, டீச்சர்ஸ் அடிக்க வேண்டியது. இன்றைய தினத்தில் ஊழியர்களுக்கு கூட அப்படிதான். ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக பேசிடுறாங்க, ஊழியக்காரர்களுக்கு ஊழியக்காரிகளுக்கு விரோதமாக பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு அற்புதம் செய்யுங்க, அது செய்யுங்கன்னு சொல்லி மன்றாடினாலும் கர்த்தரால் எப்படி செய்ய முடியும்? என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் செய்கத்தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. நீங்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, உங்கள் செய்கை கர்த்தருக்கு உரியதாக இருக்கணுங்க. ஆண்டவருடைய அன்புக்குள்ள பரிசுத்தமாக இருக்கணுங்க. தேவன் விரும்புகிற பாத்திரமாக இருக்கணுங்க. நிறைய பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு ஒன்றுமில்லாமல் போனதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் அவங்களுடைய செய்கை தப்பாக இருக்கிறது. நான் விசுவாசிக்கிறேன், இந்த வார்த்தையெல்லாம் உங்களோட கூட கர்த்தர் பேசிகிட்டு இருக்காருன்னு நம்புகிறேன். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களை மாற்றிக்கோங்க. தேவன் விரும்புகிற பாத்திரமாக உங்களை வரைஞ்சு கொள்ளுங்க. அன்பு தகப்பனே, உன் செய்கத்தக்க பலனை கர்த்தர் கட்டளையிடுவாராக என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இயேசுவின் நாமத்தில் அதை ஆசீர்வாதமாக மாற்ற கர்த்தர் அருள் புரியும். கிருபையும் சம உண்டாகட்டும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.